ஏன் யாரை காட்டுறாங்களா? மூஞ்சி வந்து நீ கோழி பண்ற.
அது மச்சான்
நேற்று தேஞ்ச மாதிரி இன்னைக்கு போத்த காலாவா?
இப்ப சொன்னீங்க ஆளை காட்டுற, மூஞ்ச குழப்புற.
ஆளை காட்டா இன்னைக்கு ரெண்டுல ஒரு பாத்து.
இந்த பகிரி யாருமே எனக்கு கொடுக்கல மச்சான். ஆளை காட்டுற, ஆளை காட்டுற, ஆளை காட்டுற மச்சான்.
அடி வாங்கி ஆளை
அடிச்சா மச்சான்.
எப்ப இப்பயா?
இப்போ இப்ப என்ன ஆச்சா?
இப்பயா ஆச்சா?
பலாருன்னு அடிச்சானே, சத்தம் கேட்டுதா?
நான் பாக்கலையா? நான் பாக்கலையா?
ஐயோ ஐயோ, இப்ப சத்தம் கேட்டுதா பலாருன்னு.
ஐயோ நான் பார்க்கலப்பா, நான் ஆளை காட்டுன்னு தான் சொல்ல வந்தேன்.
ஆமா உங்களுக்கு ஐயா, ஆமா உங்களுக்கு ஆளை காட்டுன்னு தான் சொன்னேன்.
ஆமா முழுக்கா. ஆளை காட்டு, ஆளை காட்டு, நான் பாக்குறேன்.
மச்சான் மூணு அடி மச்சான்.
அவன் அடிக்கிட்டு நான் பாக்குறேன்.
அவன் தான் அடிச்சான். அப்புறம் எப்படி நீ அதான் வாங்கிட்டேன் அடியா வாங்கிட்டான்.
அவன் அடிக்கிட்டு நான் பாக்குறேன். வாங்கிட்டியா? ஆளை காட்டுன்னு சொன்ன, ஆளை காட்டுன நீ முதல்ல.
இல்ல சரி சரி மச்சான், நான் கிட்ட போனா அவன் அடிச்சுனே இருக்கிறான்.
ஆளை காட்டாதான் பேசக்கூடாது.
அதனால அப்படியே திரும்பி பீ நக்கி பாரு,
ம் ஈ நக்கியா பின்னோக்கி
வாய் நாரிடும். பின்னோக்கி பாரு, அப்படியே உயரமா குள்ளமா தடிப்பா மெல்லிசா இருக்கிற மாதிரி.
ம் ஓ அப்ப எதை தான் கேட்கியாவா?
அதனால நீ எதுல வேணாலும் வச்சுக்கலாம்.
ஆ சரி சரி. இவர் தானே?
அடிச்சு மச்சான்.
ஆனந்தம், சந்தோஷம், ஆமா மரியாதை, மரியாதை கொடுத்து மரியாதை மரியாதை தெரியாது பையா.
மகிழ்ச்சி, இதுதான் மரியாதை. அது அது
மச்சான் மூஞ்சி குழப்பறன்னு போன வணக்கம் சொன்ன, ஐயா வணக்கம் நான் சொன்னேன்.
ம்
அடி அடி அடிச்சு என்ன ஓரம் வச்சா நீ நெத்தி மேல வணக்கம் வச்ச, உன்னை பாராட்டுறார.
அதான மரியாதை.
இதை எனக்கு உள்ள சொல்லி கொடுக்க கூடாதா?
முதல்ல என்ன கேட்க கூடாதா?
எனக்கு ஞாபகம் கம்மி, எனக்கு ஞாபகம் கம்மி, எனக்கு சொல்ல இல்ல.
நான் முகமா கழுத முகமா? ஆ வாங்க நீங்க பேசுங்க வாங்க. ஏங்க கத்த பீடி, குண்டு பீடி,
கடவுள் என்ன பெற்றெடுத்த நாளைக்கு நான் கையை வேண்ட வேண்டும்.
ஓசு பீடி.
யாருக்கிட்ட?
இதுல யார்தான் பைத்தியாருன்னு தெரியல. இப்ப நான் அடிக்கிட்டு உனக்கு சிரிப்பா பள்ளிக்கையில மூசு மூசு.
நான் குடிக்கிற சத்த கட்டிடுற மூஞ்ச குழப்பிடுற அப்படின்னு போன என்ன ஆச்சு பாத்தியா?
இந்த தேவடியாளுக்கு பிறந்த எவனா இருந்தாவா?
இதான் அட கொடுக்கமா இருக்கணும் வாயை வச்சுக்கின்னு.
கண்டவனுக்கு பிறந்தவன் தாலுகா தாச்ச கம்யூனிட்டி ஒரே பக்கமா ஷாத்தி வச்சு அடிக்கிறான்.
ஐயா என்னது ஒரே பக்கம் அடிச்சிருந்தா கூட பரவாயில்லையே, சவுக்கு மரம் வெட்டுற மாதிரி வெட்டுறானே.
வா ஐயோ ஐயோ.
எப்படி சௌரியமா?
ஆஹ் நல்ல சௌகரியமா, எந்த குறையும் கிடையாது. ம் வரமாட்டேன் வரமாட்டேன் சொல்ல ஊருக்கு மீடி ஒண்ணு தானே அது படுத்துக்கிறானுங்க. கம்யூனிட்டி எல்லாருக்கும் நாலு வருது. இந்த கம்யூனிட்டி என்னைக்கு நாலு வரும்?
ஓ நாள் வருமா?
ஓ ஆ
நாள் வரும் வருமே.
நீ காலையில வந்திருக்கான், ஆடு வரும், ஆடு வந்திருக்கும், கூட மாலையும் வந்திருக்கும்.
ம்
என்ன அறுவடையில கூத்தாட்டு வண்டி எடுத்து வந்தாங்க, கூத்தாட்டு அவன் மாட்டும் போலாம் இல்ல.
ம்
என்ன என்னய்யா காதல வேற ரெண்டு பேரும் சொருகிறான், அதை வேற பாட்டு வேற போட்டுக்கிறான். ஆளு வண்டி சைடு வாங்க கூட தெரியாது.
ம் ம்
என்ன அந்த கோடி பார்த்து டர்னுலப்பா அப்படி மடிக்கிட்டு விழுந்தான் பாரு.
ம் ம் ம்
ஆனா ஆளுக்கு ஒண்ணும் ஆகல. ஆனா செல்லு மட்டும் நொறுங்கி போச்சு. வாங்குற சம்பளத்தை பூரா செல்லுக்கு வச்சுட்டு வரான். யாரு கொண்டாட்டி புள்ள குட்டிக்கு அரிசி வாங்கி போடுறான்னா செல்லுக்கு வச்சுட்டு வரான். அங்க கீழே விழுந்தவங்க தான் நான் சொல்றேன், நீ உண்மையா நான் சொன்னேன், விழுந்தவன் தான் நானும் சொல்றேன்.
ஊதுல சொல்ற போய் என்னப்பா சொல்ற?
உனக்கு உனக்கு ஏன் கோபம் வருது? உன்ன மாதிரியே ஒரு ஆளு விழுந்தான்னு சொன்னேன்.
எந்த கம்யூனிட்டி வந்தாலும் விடு.
என்ன கண்ணாடி இல்ல, இந்த கண்ணாடி தான்.
அப்புறம் என்ன சொன்னாங்கல்ல வந்து உன் வாயில
ஆச்சு வச்சு போயா, நீ வச்சு போயா, நீ வச்சு போயா.
புண்ணாக்க வசித்தா புண்ணாக்க வச்சு சொல்ல வேண்டியதானே?
ம், அவுத்து விட்டுக்கிறாங்க.
அவுத்து விட்டுக்கிறாங்க இப்பதான்.
இப்ப தொட்டி தேடிட்டு மூஞ்சி விட்டு சொல்லாது
ம்
எதுக்கா?
பண்ணிய
ஓய், கேட்க தாமதம்
ம் யாரு கேக்குறா கேளு.
கேள்வி நீதான் சொன்ன.
நான் தான் சொல்லிட்டேன். என்ன கேட்டேன்?
எனக்கு முன்னே அரசவைக்கு காவல்காரன் யார் காவல்காரன்?
ஆமா, ஏங்க நீ கூட்டு வந்தது யாரு?
அவன் தான்.
அவன் வந்தான். அவன் விட்டு நான் வந்தேன்.
நீ வந்து தெரியாது.
இவன் வந்து பதில் சொன்னானா சொல்லு.
ஏன் காலதாமதம்?
அப்படின்னு யாரு கேட்டீங்க?
உன்னைத்தான்
என்ன கேட்டீங்க? அடே காவலா, எனக்கு முடியாத வர வேண்டியவா, ஏன்டா நேரத்தை கழி
ம்
அறிந்து வருகிறாய்.
ஐயா நேரத்தை கழிச்சு வருகிறாயே அப்படின்னு கேட்கிறீ.
ம்
நான் கேட்கிறேன், நான் பண்ண கேட்கிறேன்.
ஐயோ அப்படின்னு கேட்கிறீங்க. ஐயா இதுல பாருங்க, நான் சொல்ல போறதில்ல, நானும் சொல்லாம போறதில்ல.
எதுல நாங்க சொல்லாம விட போறதில்ல, கேட்காம போறதில்ல.
ஐயா நீங்க கூப்பிட்டுதாங்க வந்து சொன்ன தோட்டி அவசரத்துல தோட்டி எடுத்து மாட்டி
ம்
போட்டி போட்டி ஏய்
மறுபடியும் குடிச்சுங்க ஐயா பாட்டி. என்னடி பாட்டின்னு கேட்டேன். அவனுக்கு வேண்டுமா ரெண்டு மூணு சீட்டி, உடனே ஜவுளிகளை காட்டி எடுத்து கொடுத்தா ரெண்டு மூணு சீட்டி.
போட்டி
ம்
உடனே பாருங்க, என் பொண்டாட்டிக்கும் பாட்டிக்கும் பெரிய போட்டி.
போட்டி
அந்த போட்டியில சீட்டி எடுத்து மாடியில மாட்டி கிழிச்சு போச்சு சீட்டி உன்னை டைலர்களை காட்டி ரெண்டு ஓட்டு ஓட்டி உன்னை அயன் பண்ணி பொட்டியில வச்சு பூட்டி வெளிக்கு வந்து பாக்குறேன்.
போட்டி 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 பூட்டி
ம்
அது வரைக்கும் நிக்கிறாங்க. நீங்க அனுப்பிச்ச தோட்டி. அடைச்சா போடா, அடைச்சா போடா கம்முனாட்டி.
அவனை
அவனை கேட்டு வருங்க உன்.
அது ஓய், நீயே காலத்தாமதம்
ஏ ஆ ஏன் அதாங்க சொல்லிட்டான்ல, அப்புறம் என்னங்க நீ கேளு.
பலி என்ன முறைகிறார்?
ம் ஏ
நீங்க யாரு? மகாராஜா. நான் யாரு? காவல்காரன். நீ இட்ட வேலை நான் தட்டாம செய்யக்கூடிய மகாராஜா வந்துட்டாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பயந்து கொண்டு நடு கொண்டு ஓடியா நேரத்தை பாருங்க.
ம் ம் ம்
வழியில ஒரு சோழ கொல்ல, அதை சுத்தி அரைச்சுன்னா முள்ள, அது காவல் இருக்கிற ஒரு நொல்ல,
முல்லை ம்
சொல்லு
அவன் கையில வச்சிருந்தா கவுண்டு கல்ல, அப்படியே வீசுறான் மெல்ல விழுந்துருமா முதுகுல பிள்ளை.
ம் மெல்ல வில்ல ஆ பல்ல
என்னடான்னு கேட்டா காட்டுறான் பல்ல, இது என்ன பெரிய சல்ல, அவசரமா ஓடாத உங்களால சொல்ல.
யாரா இதோ கால
போச்சுடா போச்சுடா போச்சுடா.
தண்ணி வரலாமா?
அச்சு வாயில போயிட்டாங்க. ஐயோ ஐயோ, நாளைக்கு அவங்க அம்மா கேட்டா யாரா பதில் சொல்றது? எப்பா அவங்க இந்த மாதிரி புள்ளை அவங்க அம்மாவுக்கு யாரா புள்ள கொடுக்குறது? கம்யூனிட்டியா? ஐயோ ஐயோ, போச்சே போச்சே.
ஐயோ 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 மச்சான், பாப்பா கலங்கிடுச்சு, பாப்பா கலங்கிடுச்சு, பாப்பா கலங்கிடுச்சு.
என்ன பாப்பா பாப்பா கழிக்கிட்டா? எத்தனை மாசத்துல?
முப்பத்தி பதிமூணு மாசத்துல. ஐயோ, அந்த கண்ணுல இருக்கிற கருப்பு மொழி, அதுக்கு மற்றொரு பேர் பாப்பான்ற அர்த்தம். அந்த கண்ணுல இருக்கிற பாப்பாவை கலங்கிட்டான் மச்சான்.
கண்ணுங்கிற பாப்பா கலங்கிட்டா?
நீ எந்த பாப்பா நினைச்சீங்க?
உன் பாப்பா போன வருஷம் ஐசிஆர் ஈத்து முத்தாரி எல்லாம் தீத்து புள்ள வாங்கிட்டு காசு வந்த பார்த்தேன் நானு.
இந்த ஊர்ல அவங்க கேட்டாங்களா?
ஆனா உன் பெருமை எப்படி தெரியுதா?
இல்ல, இந்த ஊர்ல அவங்க கேட்டாங்களான்னு கேக்குறேன். அது அரிசிக்காரனா தள்ளி மாட்டோம், இல்ல பழுகுண்டு விற்கிறவனா தள்ளி மாட்டோம்.
போன வருஷம் உங்க அக்கா ஈ மோச தன்மை என்ன ஆச்சு? அது இன்னும் பொத்த அடையா?
அவன் இன்னும் பூசின்னு தான் வேணாம், இன்னும் அடைக்கலையே, அகுந்து கொண்டே போகுது.
ஓ,
அவங்க அம்மாவுக்கு புள்ள கொடுக்க நான் ஒரு கம்யூனிட்டி கிடக்குறேன்.
வா வா ஜெயபால, நீதான் எங்க அம்மாவுக்கு ஃபுல்லா கொடுக்குறவரு.
பின்ன
கேட்டு
அது வரக்குள்ள பாரு. இங்க என்ன
சுடுகாட்டு சுடுகாட்டு எலும்பு கூடு எழுந்து வரல, அது மாதிரி அது மாதிரி நீ ஃபுல்லா கொடுப்பா, உன்னை ஃபுல்லா படுக்க வச்சிருவோம். போ, அதை எடுக்கிறதுக்கே சக்தி இல்லை, ஒரு ஃபுல்லா கொடுப்பாராம்.
அவங்க அம்மாவுக்கு
புள்ள கொடுக்க நான் இருக்கிறேன்.
உள்ள கொடுக்க.
சும்மா சொல்லக்கூடாது. ஓட்டா வந்து உருவத்துக்கிட்டே பத்துக்கிறான்.
இவன் தூக்கம் வந்ததுன்னா அப்பப்ப நான் வாங்கி வாங்கிட்டு தான் போவான்.
அதான் தூக்கம் கலைஞ்சது இப்பதான்.
இப்ப பாரு, நல்லா நல்லா உண்டு உண்டையா காட்டின்னு இருப்பான் பாரு கண்ணை.
ம்,
அம்பானு தானே பாரு, போ.
சொல்லுங்க.
கேளுங்கய்யா.
என்ன அது அரசாங்கமா ஒரு பஞ்சாங்கமா?
சரி சரி, இரு, நான் கிடக்குறேன் விடுங்க.